வலா தகூனு கல்லதீன நசுல்லாஹ் ஃபஅன்சாஹும் அன்ஃபுஸஹும் உலாயிக ஹுமுல் ஃபாசிகூன். இந்த கூட்டம் போல் ஆகிவிடாதீர்கள், அவர்கள் அல்லாஹ்வுடைய எல்லா நியாமத்துகளையும் ருசித்துக் கொள்வார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்த பொருளாதாரத்தை அவர்கள் வாழ்க்கை நடத்துவார்கள். அல்லாஹ் தந்த உணவை அவர்கள் சாப்பிடுவார்கள். அல்லாஹ் தந்த சுப்ஹானஹு வ தஆலா தந்த வீட்டில் அவங்க வசிப்பார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தியிருக்கக்கூடிய குடும்பத்தை கண்டு சந்தோஷப்படுவார்கள். இதையெல்லாம் செய்வாங்க. ஆனா அல்லாஹ்வை மறந்துவாங்க. கொடுத்த ரப்பை மறந்து விடுவார்கள். தந்த ரப்பை கண்டு கொள்ள மாட்டார்கள். அல்லாஹ் சொல்றான், இவர்கள் மறந்தார்கள் அல்லவா அந்த உலகத்துல, அதுபோல் மறுமை நாள்ல தேவை உடையவர்களாக, பிச்சைக்காரர்களாக, தேவை உடையவர்களாக என் மீது நிற்பார்கள். என்ன முன்னாடி தேவை உடையவர்களாக நிற்கும் பொழுது, யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ், யா அல்லாஹ் நான் தப்பு செஞ்சது உண்மைதான் யா அல்லாஹ், நான் இந்த நேரத்துல ஒத்துக்கிறேன் யா அல்லாஹ், என்னுடைய பாவங்களை மன்னிச்சிருன்னு நிற்கும் பொழுது அவர்களை நாங்கள் மறந்து விடுவோம்.